போச்சம்பள்ளி அருகே கோடிபுதூர் ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவில் திருவிழா ஆயிரம் ஆடுகள் பலியிட்டு கிராம மக்கள் நேர்த்தி கடன் செலுத்தினர். கிருஷ்ணகிரி மாவட்டம் போச்சம்பள்ளி அருகே உள்ள கோடிபுதூர் கிராமம். இங்கு நூற்றி பதினைந்து ஆண்டு பழமை வாய்ந்த ஸ்ரீ பத்திரகாளியம்மன் கோவிலில் ஆண்டுதோறும் வைகாசி மாசம் திருவிழா நடப்பது வழக்கம். அதேபோல இந்த ஆண்டு இன்று பரணை ஏறும் நிகழ்ச்சி நடைபெற்றது. முக்கிய நிகழ்வான பரணை ஏறுதல் நிகழ்ச்சி நடந்தது. கோவில் வளாகத்தில் மூங்கிலால் ஐந்து பரன்கள் அமைத்து ஒரு பரனில் நான்கு பன்றியை படுக்க வைத்து வெள்ளை துணியால் மூடிவிட்டனர். பூசாரிக்கு அருள் வந்து பரணை மீது ஏறி பன்றியின் மார்பு வயிற்று பகுதி கிழித்து அதில் துண்டு துண்டாக வெட்டிய வாழைப்பழத்தை வயிற்றில் போட்டு இரத்தத்துடன் கலந்து சிறப்பு பூஜை செய்தனர். பின் அதை பூசாரி அங்கு கூடியிருந்த கூட்டத்தில் வீசினார். அதை ஆண்களும் பெண்களும் மடியேந்தி பிடித்து சாப்பிட்டனர். பச்சை ரத்தம் கலந்த பழத்தை சாப்பிட்டால் குழந்தை பாக்கியம் கிடைக்கும் என்பது கிராம மக்களின் நம்பிக்கையாக இருந்து வருகிறது. முன்னதாக பத்ரகாளி அம்மனுக்கு மேளதாளங்கள் முழங்க பெண்கள் மாவிளக்கு ஊர்வலமாக எடுத்து வந்து கோவிலில் வழிபட்டனர். தொடர்ந்து பக்தர்கள் தங்கள் வேண்டியதை நிறைவேறியதை பொருட்டு கோவில் முன்பு பக்தர்கள் ஆடுகள் மற்றும் பன்றிகளை பலியிட்டனர். இதில் ஆயிரத்திற்கும் மேற்பட்ட ஆடுகளும் ஐநூறுக்கும் மேற்பட்ட பன்றிகளும் பலியிட்டனர். வெட்டிய ஆடு, கோழி, பன்றிகளை அங்கேயே சமைத்தும் வந்திருந்த உறவினர்களுக்கும் நண்பர்களுக்கும் விருந்து வைத்து உபசரித்தனர். இந்த விழாவை காண கர்நாடகா, ஆந்திரா மாநிலம் மற்றும் தருமபுரி, கிருஷ்ணகிரி, போச்சம்பள்ளி, புலியூர், அரசம்பட்டி, பனந்தூர், மஞ்சமேடு உள்ளிட்ட பகுதியிலிருந்து பத்தாயிரத்துக்கும் மேற்பட்ட பக்தர்கள், பொதுமக்கள் பங்கேற்றனர். நாகரசம்பட்டி மற்றும் பாரூர் போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபட்டிருந்தனர்.